வீட்டில் சின்ன பையன் வேகமாக ஓடி வந்துட்டு இந்த பெலிக்கன் வந்து அழிக்க மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் வந்து நோட்டில் வந்து பேனா வச்சு எழுதிட்டு அதை அழிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேங்க. சுத்தமாக வந்து அழியவே இல்லைங்க, அது தீந்து போயிடுச்சு. இதை நம்மளே வந்து ரெடி பண்ணிடலாங்க. செய்கிறதுக்கு வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி தீந்து போன ஸ்கெட்சு இல்லைன்னா தீந்து போன பெலிக்கன் கூட எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் போல் ப்ளீச்சிங் பவுடரை வந்து தட்டி விட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த ஸ்கெட்ச் இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எடுத்துருங்க. அந்த இதில் கலர் வந்து மிச்சம் இருக்கும்ல, அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கலரே இல்லாத மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு சிரஞ்சு இல்லைன்னா அந்த மாதிரி பில்லரை வச்சு வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றினதுக்கடுத்து அதை க்ளோஸ் பண்ணிடுங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அதே மாதிரி வந்து இந்த பெலிக்கன் இருக்குல்ல, அதுலேயுமே மேலே உள்ளதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் போல் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பெலிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோட்டில் வந்து Vijay Ideas ஃபேமிலின்னு எழுதிட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு எழுதிக்கிட்டேங்க. இது அழிக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கெட்சில் எழுதுனது வந்து லைட்டாக வந்து எல்லோ கலரில் இருக்கும். அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக வந்து அழியுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பெலிக்கனை நம்மளே வந்து ரெடி பண்ணிட்டோம். இது செலவுன்னு பார்த்தீங்கன்னா செலவே இல்லைங்க. நீங்கள் வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு அழகாக நீங்களே ரெடி பண்ணிடலாம். இந்த பெலிக்கன் தீந்து போயிடுச்சுல, அதையுமே ரீஃபில் வந்து பண்ணது சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அவ்வளோ அழகாக அழிக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.